Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி சாஃப்டான இளநீர் ஆப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சரிசியில் கால் பகுதி வந்து நம்ம இட்லி ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். இதை வந்து 2-3 தடவை கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஆப்பத்துக்கு ஊற வச்சிருந்தோம்ல நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 தடவையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் துருவல் வந்து 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு சோறு ஆட் பண்ணிக்கலாம். மாவு அரைக்கும் போது இளநீ ஊற்றி அரைச்சி பாருங்கள். ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இளநீ ஆட் பண்ணலைன்னா நீங்கள் தேங்காய் தண்ணி இருக்கும்ல, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இந்த பழத்தை கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பழத்தை கட் பண்ணி இந்த அரிசி கூட ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துருங்க. நீங்கள் பழம் ஆட் பண்ணி ஆப்பம் சுட்டு பாருங்கள். இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, இதில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ செகண்ட் டைமும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாவுக்கும் சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். செகண்ட் டைம் அரைச்சதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட். இந்த அளவுக்கு கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஓவர் நைட்டு இதை வச்சுருங்க. மார்னிங் இதில் நம்ம சாஃப்டான ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குறைஞ்சது 8 மணி நேரமாவது புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் நமக்கு நல்ல சாஃப்டாட்டு வரும். இப்போ நம்ம தேவையான மாவு மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. சோடா ஆட் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை, நமக்கு பழம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். சீனி அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. இப்போ நம்ம சாஃப்டான ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். ஆப்பம் சுடுறதுக்கு ஆப்பம் பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ண வேண்டாம், லைட்டாக டிஷ்யூ வச்சு தொடச்சிக்கோங்க.
இப்போ நம்ம ஃப்ளவர் ஆப்பம் சுடுறதுனால நீங்கள் ஃப்ளவர் ஷேப்பில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு இது மீடியம் ஹீட்டில் வேக விடுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆப்பத்தை எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான ஃப்ளவர் அப்பம் ரெடியாக இருக்குது. இளநீர் சுவையோடு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் நல்லா பொரியட்டும். பாருங்கள், ஓரங்களில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நடுவில் நல்ல பஃபியாக சூப்பராக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்பம். பாருங்கள், ஓரத்தில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். நடுவில் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆப்பமாவும் அரைச்சி ஆப்பம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Elaneer appam recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.